டைம் டேபிள் போடுங்க. 104க்கு
வர்ற மாடு கிளக்குறிச்சி பட்டி மாடு மாட்டு பேர் சோழன்.
104க்கு ஒரு
Super Archana, super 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 super. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா மாடு விட்டாங்க. அந்த மாடு கயிறு போட்ட கம்பெனி விட்டுங்க.
போயிடுச்சு அங்கே போயிடுச்சுடா.
காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் எங்களுடைய வட்டாட்சியர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
மோகன் மாடு. வர்ற மாட்டிற்கு மாண்புமிகு அண்ணன் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் வழங்கக்கூடிய சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சுத்தினா
இந்த ஜல்லிக்கட்டுக்கு அதிக அளவில் பங்களிப்பளித்த அம்மன் குறிச்சி ஏ சீனிவாசன் அவர்களுக்கும்
இந்த மரம்
அதே அந்த மாடு வேற, இந்த மாடு வேற. ரெண்டு மாடு சொல்ல
அதான் அதான் கோசக்குறிச்சி அழகர் சாமி ஒரு மாடு. ஆனால் இது வேறு மாடு.
மேக்கினி பட்டி சின்ன கருப்பன் மாடுப்பா. மேக்கினி பட்டி சின்ன கருப்பன் மாடு.
கட்டிட்டாங்க வரைக்கும் பரிசு இல்லை,
மாடா மாடு வீரான்னு பாத்துருவோம்.
ஆ பரிசு வாங்காம வந்துருப்பா. டைனிங் டேபிள் கொடுத்துருப்பாங்க.
பரிசு இல்லை.
சூப்பர். ரெண்டு வீரர்களுக்கும் மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்ரா.
யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல. மாடு குடி மாடு ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு போராடி பரிசு கேட்கிற நியாயமா உனக்கு?
ஏய் வந்த நறுக்கா போட்டோ
மேட்டு பட்டி சுரேஷ் மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நல்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. சூப்பர், அருமையான முயற்சி. மாடு வெற்றி பெற்றது. தம்பி எடை கட்டு செல்லாது. வாடி வாசலிருந்து பிடிக்கணும், எடை கட்டு செல்லாது.
வீடியோ போகாது.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் மேலூர் காலம்பட்டி ராஜாதேவர் மாடு.
எல்லாம் மாடு இருக்கிற கழுத்துக்கலாம்.
எதுக்கு அப்படியே வெளியே போனா தம்பி உள்ள வரணுமா? வெளியே போனா டோரை நல்லா சாத்திக்க, டோரை சாத்திக்க.
மாடு
இது நகரப்பட்டி அந்த டீ கடை
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர்களுக்கு ஒரு டைட்டில். யாரு?
கட்லு.
ஏ சட்டை, ஏ சட்டை யாரு? ரெண்டு பேரு வெளியே போனா வேற.
டேய் ரவி
வர்ற மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க.
அடே இருக்கு இருக்கு கீழே இருக்கு. ஒரு மாடு கட்டது.
வர்ற மாடு
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
அவனை பிடிச்ச அடிச்சு வெட்டுவேன்.
அசால்ட்டாக நிற்கிதுல, அழகா அப்படியே பிடிச்சான்டா.
மேலசிவபுரி விஜய் மாடு. அருமையான மாடு. சூப்பர் அக்ஷரா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சி விஜயபாஸ்கர்
ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர்
சரியான ஹைட்ரா அந்த மாடு.
வர்ற மாடு வால்பட்டி முருகேசன் மாடு.
நீ ஏன் வீடியோ எடுக்க வந்து இந்த மாடு கொஞ்சம்
ராஜா பிடிச்சுப்பார். அருமையான மாடு. சூப்பர்.
ஒரு டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு போக மாட்டது ஐயா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
கொண்டாப்பா, சீக்கிரம் கொண்டா மாடு. அடுத்த மாடு ஒரு வெள்ளி காசு விட்டுனேன்.
வர்ற மாடு மருதிப்பட்டி மருதன் மாட்டின் பேர் சின்ன மருது.
மேல மேல கயிறை கொடு. உள்ள தள்ளி விடு, தள்ளி விட்டு கையில குடியா. சேர் எத்தனை இருக்கு? கட்டில எத்தனை இருக்கு? 10 10 இருக்கா? சரி, கயிறை மேல குடியான்னா அப்புறம் நீ கையில வச்சுட்டு இருக்க, எப்படி அறுக்கிறது?
இந்த வாரம் ஒரு மாடு ஒன்று வருதுடா.
சூப்பர், அருமையான மாடு.
அம்மா ஹோட்டல் அதிபர் வழங்கும் ஒரு கட்டலு, அம்மா ஹோட்டல் சின்னையா வழங்கும் ஒரு கட்டலு.
அழகர் மாடு.
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று வருகின்ற விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர், ஜல்லிக்கட்டு நாயகன், முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வர்ற மாடு திருச்சி மாவட்டம் செம்மேட்டுப்பட்டி சுப்பிரமணியம் மீனாட்சி மணிகண்டன் சார்பா வந்த மாடு சிறங்காட்டுப்பட்டி ரவிக்குமார் பிரதேஷ் கிருஷ்ணன் மாடுப்பா. திருச்சி பார், திருச்சி பார் சூப்பர்யா.
அழகர்
திமுக
மீனாட்சி மணிகண்டன் அவர்கள்
மாடு மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு ஒரு சேரு என்ன? இந்த மாடு ஒரு சேரு, ஒரு வெள்ளி காசு. அந்த ஐயா சொன்ன ஒரு சேரு வெள்ளி காசு. மாடு போதும் போதும், உங்க மாடு புடி மாடு, நாங்க உங்களை ஏமாத்த கூடாது கொடுக்குறோம். போங்க, அப்புறம் பேசிக்குவோம்.
வர்ற மாடு பொன்னமராவதி செல்வம் பிரதேஷ் மாடு.
இன்னொரு சாத்துப்பா.
மாடு சரியான
நீ ரைட்னா சொல்லு, நான் உனக்கு பரிசு வாங்கி தர்றேன்.
வர்ற மாடு மேல மேல நிலை எம்டிஆர் காரி மாடு.
எங்களுடைய அழைப்பதை நேற்று வரையிருந்த விராலிமலை
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு
அவ்வளோதான்டா மாடு.
மருதப்பட்டி வீரப்ப மாடு, வீர கோனார் மாடு,
ஒரு போன் கொடுங்க அண்ணே, போன் கொடுங்க, போன்.
வீரப்ப கோனார் மாடு பிடிச்சிட்டார்.
ஆனா
சூப்பர். அந்த மாட்டுக்காரருக்கு ஒரு சிறப்பு கொடுத்துருங்க.
ஆனா இந்த மாட்டுக்கு ஒரு கட்டணம் கொடுக்கணும். பரவாயில்ல. இப்ப இந்த மாடு இந்த அண்ணன் சேப்பு துண்டு கொடுக்கணும். சேப்பு துண்டுக்காரருக்கு கட்டல் கொடுங்க. அம்மா ஹோட்டல்
ஆலவயல் மணி மாடு நமது
எங்களுடைய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைச்சர், கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர்.
கொஞ்சம்
கொஞ்சம் இருங்கப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மாடு பேரு பாபி.
ஏய், நம்ம வண்டியில பிடிச்சிருந்தா இல்ல.
அழகா
ஜல்லிக்கட்டை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று அன்பு தம்பி குமார் என்னை அழைத்தார். ஆனா வந்ததிலிருந்து இவ்வளவு விறுவிறுப்பாக நல்ல மாடுகள், மிக சிறப்பாக ஏற்பாடுகள், விழா கமிட்டி ஒற்றுமையாக இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து இவ்வளவு சிறப்பாக நம்முடைய இந்த அம்மன் குறிச்சி மண்ணிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடந்து கொண்டு அவுத்து நம்ம மாடை அறுக்கிறது ரொம்ப முக்கியம்.
மாடு சூப்பர் மாடுல. ஆ மாடு சூப்பர் மாடுல.
ரொம்ப வேகமா அறுத்து விடுறாங்க. குறிப்பா என்னுடைய விழா கமிட்டிக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ட்ராங்கா கலெக்டர் பேசியிருக்கிறேன். உயர் நீதிமன்றத்துல மூவ் பண்ணிருக்கிறோம். ஆன்லைனை முழுமையா நம்முடைய மாவட்டத்துல ஆன்லைன் டோக்கனை ரத்து செய்வதற்கு.